Hi friends, welcome to S A V S family. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா பண்டு மாதிரி உப்பி புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக ஆயில வச்சதே கரையிற மாதிரியான ஒரு இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்கிற இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையிலே ரொம்ப ரொம்ப சாஃப்டான பணியாரம் நம்ம செஞ்சிடலாம். செய்முறைகளும் ரொம்ப ஈஸி தான். வாங்க ஒரு பர்ஃபெக்டான பணியாரம் எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பணியாரம் செய்கிறதுக்கு நான் பொருள்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு புழுங்கல் அரிசி நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து புழுங்கல் அரிசி ஜாஸ்தியாக தான் போடணும். பச்சரிசி கொஞ்சம் அதை விட கம்மியாக தான் போடணும். பச்சரிசி பார்த்திங்கன்னா எண்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்தா சரியாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே சரியாக இருக்குங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த கடலைப்பருப்பு சேர்த்து செய்கிறப்போ பணியாரம் நல்லா வெளியில் பொன்னிறமாக நல்லா கிறிஸ்பியாக வரும், உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா கழனி பிடிச்சி மூணு மணி நேரம் ஊற வச்சு எந்த அளவுக்கு கம்மியாக தண்ணி சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்பவே கம்மியான அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். அதே மாதிரி நைஸாக அரைக்கல, கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். மாவு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம பாவு காய்ச்சி ஊற்றணும். அதனால் தண்ணி எவ்வளோ கம்மியாக ஊற்ற முடியுமோ அந்தளவுக்கு தண்ணி கம்மியாக ஊற்றி அரைங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம பாவு காய்ச்சறதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம புழுங்கல் அரிசி எடுத்தோம் இல்லையா, ஒரு கப் மெஷர்மெண்ட் கப்பு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணி ரொம்ப கூட இருந்ததுன்னா பணியாரம் சரியான அளவுக்கு வராது. ஸோ இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் கல் இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மற்ற மற்ற பொருள்களை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் வந்து ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருகின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயை டைரெக்டாக மாவில் சேர்க்காம இந்த மாதிரி பாகில் சேர்த்து செய்கிறப்போ மாவு சீக்கிரமாக புளிச்சு போய் கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி பணியாரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாகு காய்ச்சி பணியாரம் செய்கிறப்போ இதில் தேங்காயெல்லாம் இந்த மாதிரி சேர்த்து செய்கிறப்போ இதோட டேஸ்ட் வந்து கிட்டத்தட்ட அதிரசம் மாதிரியே இருக்கும். இப்போ நம்மளுக்கு பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ காய்ச்ச பாகை நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவில் சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் அரைக்கலை, மிக்சியில் தான் அரைச்சேன், கம்மியான மாவு அப்படின்றதுனால. இப்போ இந்த பாகை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஊற்றின பாகு இந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி. நம்ம வந்து மாவை இப்போ ஊற வைக்கலாம் போகிறதில்ல, உடனே கலக்கிட்டு பணியார சட்டியில் ஊற்றி பணியாரம் செய்ய போகிறோம்.
இப்போ மாவை நல்லா கலக்கியாச்சு. இதோட மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தனியாக இருந்ததுன்னா பணியாரம் சரியாக வராது, சட்டியில் ஒட்டி ஒட்டிட்டு வரும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும், பார்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இந்த ஆப்ப சோடா சேர்க்கறதுனால நல்லா பணியாரம் நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக வரும். இப்போ வந்து நம்ம மாவை கலக்கி உடனே செய்ய போகிறோம்ல, நம்ம ஊற வைக்க போகிறதில்ல. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு அரை கரண்டி அளவுக்கு இட்லி மாவு நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மாவு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து பணியார சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். பணியார சட்டி நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா எல்லா குழியிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருக்க மாதிரி ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் நெய்க்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஸ்பூன்லேயே எல்லா இடத்துலையுமே இந்த குழியில் எண்ணெய் படுற மாதிரி நல்லா இப்படி இப்படி செஞ்சு விட்டுறலாம். இப்போ நம்ம டம்ளர் அப்படி இல்லைன்னா கரண்டியில் மாவு எடுத்து எல்லா குழியிலையும் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். சிலவங்க நெய் சேர்த்து செய்வாங்க. நெய் சேர்த்தோம்னா நம்மளால் நிறைய சாப்பிட முடியாது, திகட்டலாக இருக்கும். நான் அதனால் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா குழியிலையும் ஊற்றுனதுக்கு அப்புறமா இது மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் அப்படியே தெளித்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இந்த டைமில் மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அடிப்பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு இரும்பு கம்பி வச்சு அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வெந்திருக்கு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் இந்த மாதிரி கலரில் வரும். ஆனில் வச்சிங்கன்னா அடிப்பக்கம் உடனே கருத்துரும். இப்போ எல்லா பக்கமும் வெந்துருச்சு. இப்போ பணியாரத்தை எடுக்கலாம். எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தட்டு தட்டிட்டு எடுத்திங்கன்னா எண்ணெயெல்லாம் சொட்டிரும். அதே மாதிரி பணியாரம் வேகாமல் இருந்ததுன்னா அதை தூக்கி நடுக்குழியில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அடுத்தடுத்து பணியாரமாவையும் அதே மாதிரி செஞ்சு சுட்டு எடுத்துடலாம். அது ஒவ்வொரு முறையும் நம்ம சுடுறதுக்கு முன்னாடி எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பணியாரம் சுட்டோம்னா பணியாரமும் நல்லா சிக்கு இல்லாமல் நல்லா வந்துடும். நான் சொல்கிற இதே டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரையில் ரொம்ப நல்லா பணியாரம் வந்துடும். அவ்வளோதாங்க, சுவையான மணமான பணியாரம் ரெடியாக இருக்குது. நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக பண்ணு மாதிரி பஃப்னு உப்பி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.